ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம், ஏது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. 2026 செகண்ட் மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தை பற்றி நிறைய நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த மாதம் ரொம்பவே எச்சரிக்கையான மாதம்னு. ஸோ அந்த எச்சரிக்கையான மாதம் என்பதற்கேற்ப இப்போ எச்சரிக்கையான விஷயமானது நடக்க போகுது. ஆமாங்க, பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடைபெற இருக்கு. கிரகணங்கிறது ஆண்டுக்கு 4 முறை நடைபெறக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு. ஸோ இப்போ நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதோடு இந்த சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய அன்னைக்கு மாசி அமாவாசையாக வருது. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள் இந்த நாள். ஸோ இந்த அமாவாசையில் என்ன மாதிரி பரிகாரம் செய்தால் உங்கள் ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த கிரகணம் நடக்கிறதுனால மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்ன மாதிரியாக இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேச ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது கிரகணம் என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற தேதியெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு பலன்களும் உங்களுக்கான பரிகாரங்களும் பார்க்கலாம். ஆக்சுவலி 2026வது ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் எப்படி நடக்கும்னா, வானில் வந்து நெருப்பு வளைய மாதிரி இந்த கிரகணமானது நடைபெற இருக்கு. நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். வரக்கூடிய பிப்ரவரி 17ஆம் தேதி 2026வது ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த அரிய நிகழ்வு அண்டார்டிகாவில் தெரியும். இந்த கிரகணங்கள் குறித்து நிறைய தாள்கள் உங்களுக்கு இருக்கு, வாங்க அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்குவீங்க. வானிய நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் கிரகங்கள் மாற்றம், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமானது. அந்த வகையில் 2026வது ஆண்டுக்கான முதல் வானிய நிகழ்வாக வரக்கூடிய பிப்ரவரி 17ஆம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமான இந்த அரிய நிகழ்வு முதன்மையாக அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள 2 அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்களிலிருந்து தெளிவாக தெரியும். ஆக்சுவலி இந்திய நேரப்படி இந்த கிரகணம் செவ்வாய்க்கிழமை மதியம் 12:31 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டு இருக்கு.
அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் தென் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு இதன் பகுதி நேர கிரகணத்தை காண முடியும். இருப்பினும் இந்தியா உள்ளிட்ட உலகின் பிற பகுதிகளில் இந்த கிரகணத்தை காண முடியாது. ஆக்சுவலி இப்போ வளைய சூரிய கிரகணமாக நடக்கும்னு சொன்னல, இந்த வளைய சூரிய கிரகணம்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் வளைய சூரிய கிரகணம்னா என்னங்கிறத சொல்கிறேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய கிரகணம் ஏற்படுது. ஆனால் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது அதன் அளவு சூரியனை விட சிறியதாக தோன்றும். அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மைய பகுதியை மட்டும் 96% மறைக்கும். இதனால சூரியனின் விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சியளிக்கும். அதனால தான் இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல என்று சொல்லப்படுது. பிரத்யோக சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்க வேண்டும். இப்படி நடைபெறக்கூடிய இந்த காட்சிக்கு தான் நெருப்பு வளைய காட்சி என்று சொல்லப்படும். அதிகபட்சமாக 2 நிமிடங்கள்லேருந்து 20 வினாடிகள் வரை இது நீடிக்கும். இது பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர்பஸ் அறிக்கை என்று கூறப்படுது. இந்த மாதிரி தான் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. ஸோ அடுத்தடுத்த கிரகணங்கள் இந்த ஆண்டில் நிறையவே வந்து இருக்கு. விஞ்ஞானிகள் கருத்துப்படி கிரகணங்கள் எப்போதும் ஜோடியாகவே நிகழும். இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்த 2 வாரங்களுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணமும் நிகழ இருக்கு. இதுவும் அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக தெரியும், இந்தியாவில் தெரியாது. அப்புறம் பிப்ரவரி 2027 சிலி, அர்ஜென்டினா இந்த மாதிரி பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெருப்பு வளைய கிரகணமானது தெரியும். ஸோ இது வந்து அப்பப்போ கிரகணம் நடக்கும்போது முன்ன பின்ன மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரகணம் நடக்கிறது ரொம்பவே ஆபத்தானதாக சொல்லப்படுது. இந்த கிரகண டைமில் கிரகணங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ கிரகணம் நடக்கிறது கும்பத்தில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாசி மாதத்தில் நடைபெறுது. அதனால் இந்த மாதிரியான பலன்கள் கிரகணங்களால் உங்களுக்கு கிடைக்கும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு மேசராசி அஸ்வினில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணத்திலிருந்து உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும். சுபகாரியங்களில் கலந்து கொள்ள வேண்டியது வரும். புண்ணிய காரியங்களில் ஈடுபட நேரிடலாம். பணவரவும் உங்களுக்கு திருப்தி தரும் அந்த விதத்தில் இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எது செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செய்து முடித்து அடுத்தவர்களுடைய பாராட்டுக்களை பெறக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்ப்புகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகும். ஆன்மீக பயணங்கள் செல்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் காண்பதில் ஆர்வம் உண்டாகும். இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
பொருளாதார பிரச்சனைகளுக்கு இந்த கிரகணத்திலிருந்து தீர்வு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். சேமிப்புங்கிறது உயரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் உங்களுக்கு உண்டாகும். நட்பு மூலம் உங்களுக்கு அனுகூலமானது உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படுவதோடு துணிச்சலும் அதிகரிக்கும். கலைகளில் ஆர்வமானது உண்டாகும். அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும். அதனால் அந்த மாதிரி செயல்பட பாருங்க. அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனை அதிபதியாக கொண்ட கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த உங்களுக்கு இந்த கிரகணத்தினால எந்த விஷயங்கள் செய்வதற்கு முன் அதனை ஆராய்ந்து ஆலோசித்து அதை செய்வது நல்லது. உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல கூடுதல் பணி சுமை உண்டாக வாய்ப்பு இருக்கு. மெயினாக தேவையற்ற பயணங்கள், அலைச்சல்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. வீட்டில் கூட சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய நிதிநிலை சிறப்பாக இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக அமையும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய செயல்களை துணிச்சலாக செய்யுங்க. இதெல்லாம் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறது பலன்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ மாசி மாத அமாவாசை நாளில் தான் கிரகணம் நடக்கிறதுனால முன்னோர்களை வழிபடுவது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான நாள், பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம்ம சந்ததியினரும் வளமோடு வாழ்வோம் என்பது உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெருமகிழ்ச்சியோடு வாழலாம். அந்த வகையில் இந்த மாதத்தில் அமாவாசை நாள் அன்னைக்கு கிரகணமும் சேர்ந்து வருது. ஸோ முன்னோர்களை ஆராதனைக்கிறது, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்ருக்களுடைய ஆசையை பெறலாம். மாசி மாத அமாவாசையானது கரெக்டாக கிரகணத்தை அன்னைக்கு வர்றதுனால அது பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய காலமாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பித்ருக்களை நினைத்து அன்னம் அல்லது தண்ணீரை தானம் செய்யணும். அப்புறம் 11,000 ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தி செய்த பலன் இந்த தானங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் பெற முடியும். மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை வந்து ரொம்பவே சிறப்பானதுங்கிறதுனால சீர்திருத்தம் செய்து பித்ருக்களை திருப்தி அடைந்தீங்கன்னா 1000 யுகங்கள் சுகமாக தூங்குவீங்க. இது விஷ்ணு புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. அதனால் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து கடவுளுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள தான் இதை நீங்கள் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வர. இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதித்து அவர்களை வணங்கினீங்கன்னா வாழ்வில் துன்பங்கள் இன்றி வாழலாம். ஸோ இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களுடைய தாகத்தை தீருங்க. இவ்வாறு செய்தால் அவர்களால் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து காகத்தின் வடிவில் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதனால் இந்த நாளன்னைக்கு காகத்துக்கு உணவளிப்பது மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். ஸோ அதை செய்ய கண்டிப்பாக வந்து மறக்காதீங்க.
ஸோ இந்த மாதிரி இந்த நாளில் பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட ராசிக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. அந்த டவுட்டை நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.